செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட விருச்சகராசி நண்பர்களுக்கு வணக்கம். உங்களை பார்த்தாலே மற்றவங்களுக்கு வயித்தெரிச்சலாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் உங்களை சுற்றி ஏதாவது ஒரு சூழ்ச்சி வலையை பின்னிக்கிட்டே இருப்பாங்க. சுற்றி சுற்றி எதிரிகள் இருப்பாங்க. உங்களை எப்போ கீழே தள்ளுறது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பிளானோடு சுற்றிட்டு இருப்பாங்க. நீங்கள் நல்லதே பண்ணாலும் உங்கள் மேலே தப்பு தான் சொல்லுவாங்க. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் உங்களோட மனநிலை எப்படி ஆயிரும் அப்படின்னா, ஆமாம் நான் இப்படி தான், என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி உங்களை நீங்களே மாற்றிப்பீங்க. விருச்சிக ராசிக்காரங்களா, ஐயோ அவங்க கெட்டவங்கப்பா, அவள் வெடுக்கு வெடுக்குன்னு தான் பேசுவா, எடுத்தெறிஞ்சு தான் பேசுவா, அவளுக்கு எத்தனை வாட்டி சொன்னாலும் புரியவே புரியாது இப்படின்னு தான் சுற்றி இருக்கிறவங்க நம்மளை சித்தரிப்பாங்க. தப்பே செஞ்சுருக்க மாட்டோம், ஆனால் இவங்க தான் தப்பு செஞ்சுருப்பாங்கன்னு பழி விழுகும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அப்படியா தப்பு செய்யாமல் கெட்ட பேர் வாங்குறதுக்கு நான் தப்பு செஞ்சுட்டே செஞ்சுட்டே கெட்ட பேர் வாங்கிக்கிறேனே அப்படின்னு அப்படியே மனநிலையை மாற்றுற அளவுக்கு வந்து சுற்றி இருக்கிறவங்க பண்ணி விட்ருவாங்க. எப்பா சாமி எனக்கு யாருமே வேணாம், என்னை தனியாக விட்டுருங்க, நான் தனியாகவே இருந்துக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு மனநிலை மாறிடுச்சு. வெளியே பார்த்தா கரடு முரடாக இருக்கும் விருச்சிக ராசிக்காரங்களா, ஆனால் உள்ளே பார்த்தா அவங்க குழந்த மாதிரி. அதுதான் உண்மை. விருச்சக ராசி எதை மனசில் அழுத்தம் திருத்தமாக வச்சுக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், முடிஞ்சளவு யாருக்கும் நம்ம கெடுதல் பண்ணக்கூடாது அப்படின்ற எண்ணங்களுக்கு சொந்தக்காரவங்க விருச்சிக ராசிக்காரவங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஸ்டார்டிங்லேருந்து ஜனவரியிலேருந்து இப்போ வரையும் அக்டோபர் வரையும் படாத கஷ்டம் இல்லை, படாத அசிங்கம் இல்லை, எல்லாத்தையும் பட்டு வந்தாச்சு. இந்த விருச்ச ராசி அப்படின்னு தம்ப்நெயில பார்த்துட்டு இவங்களாவது நம்மளுக்கு நல்லது சொல்ல மாட்டாங்களான்னு நிறையா பேர் உள்ளே ஓடி வந்திருப்பீங்க. கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய அறுபது நாளும் ரொம்ப சூப்பராக இருக்க போகுது, நம்புங்க. எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டோம், எவ்வளோ வழியை தாண்டி வந்துட்டோம். இந்த அறுபது நாள் ரொம்ப சூப்பராக இருக்குது. அது எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே விருச்சக ராசிக்காரவங்களோட ஆன்மா உன்னதமான ஆன்மா. பிறர் சூழ்ச்சி பண்ணி இருளில் தள்ளுனா கூட இந்த விருச்சக ராசிக்காரவங்க இருக்கக்கூடிய இடத்துல வெளிச்சமாக வச்சுக்கக்கூடியவங்க. செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவங்க. எவ்வளோ அடி வந்தாலும் அடிச்சுக்கோ, அப்படியா தப்பாக சொல்கிறியா சொல்லிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிட்டு திரும்பவும் அதுலேருந்து வெளிவந்து ஸ்ட்ராங்காக நிற்கக்கூடியவங்க. பம்முற மாதிரி தான் இருக்கும், ஆனால் பகன்னு வந்துட்டால் எவனும் அவங்க முன்னாடி நிற்க முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு குடும்பத்தில் விருச்சக ராசிக்காரவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாத்துக்குமே பாதுகாப்பாக இருக்கக்கூடியவங்க இந்த விருச்சக ராசிக்காரவங்களாக தான் இருப்பாங்க. அதுக்காக அநியாய பக்கம் போக மாட்டாங்க. நியாயம்னா நியாயம், தர்மம்னா தர்மம். தான் வீட்டாளுக தவறு செஞ்சாவே தவறு தான் அப்படின்னு எதிர்த்து நிற்கக்கூடியவங்க. பெரும்பாலும் இவங்க தவறு செய்ய மாட்டாங்க. அப்படியே அறிந்தும் அறியாமலும் தவறு செஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன குழந்தையா இருந்தால் கூட மன்னிச்சுக்க பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கக்கூடியவங்க. இப்போ உங்களுக்கு ஏற்ற மாதிரி கிரக நிலை உங்களுக்கு சாதகமாக மாறுது.
உங்களோட இடத்துல உங்களோட ராஜ்யத்தை நீங்களே உருவாக்க போகிறீங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா என்ன திட்டம் போட்டாலும் என்ன பக்குவமாக வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பை எடுத்து வச்சாலும் ஒன்றுமே நடக்கலை. ஆனால் அடுத்து வரக்கூடிய அறுபது நாளும் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். சூப்பராக இருக்க போகுது. தாறுமாறாக இஷ்டத்துக்கு நின்ன கிரகங்களில் நாலு கிரகங்கள் உங்களை வேற லெவல் தூக்கி நிறுத்த போகுது. சனி, குரு, செவ்வாய், ராகு இந்த நாலுமே உங்களோட சோதனைகள் எல்லாம் அப்படியே அழித்து உங்களை உயர்த்தி நிற்கிறதுக்கு ரெடியாக நிற்கிறாங்க. செவ்வாய் கிரகம் உங்களுக்கு அதிபதி, அவர் சூப்பராக இருக்கார். குரு கொஞ்சம் பிரச்சனையை பார்த்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்ருப்பார். உங்களோட மனநிலை தைரியமாக இருந்தது அப்படின்னா அதையுமே தகர்த்து எறிஞ்சிட்டு சூப்பராக போகலாம். சனி பகவான் பொறுத்த மட்டிலும் உழைப்பை சோதி சோதிப்பார். ஆனால் உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாரு. ராகு இருக்கார் இல்லைங்களா, அவர் என்ன பண்ண போகிறார் அப்படின்னா, இதுவரைய யார் நல்லவங்க, இவங்க சூப்பர், நம்ம வாழ்க்கையை தூக்கி நிறுத்த போகிறவங்களே இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருப்பீங்க. அவங்களோட முகமுடியெல்லாம் சர் சருன்னு கிழிச்சு போடுறதுக்கு இருக்கார். கொஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பார். ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதை காட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் கொடுப்பாரு. ஆனால் கரெக்டாக நல்லவங்களை பக்கத்தில் வச்சுட்டு கெட்டவங்களை நல்லா காட்டி கொடுத்துருவார். அடுத்து வரக்கூடிய இந்த அறுபது நாளும் இந்த நாலு நாலு கிரகங்களும் நீங்கள் யார், உங்களுக்குள்ளே எவ்வளோ திறமை இருக்குது, உங்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்ற எல்லாத்தையும் சூப்பராக காட்டி உங்களோட எதிர்காலத்தவே கையில் அப்படியே ஒப்படைச்சிரும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்க போகுது இந்த அறுபது நாள். இதுக்கு முன்னாடியெல்லாம் நம்மக்கிட்ட எதுவுமே இருந்திருக்காது. ஆனால் வெளியே இருக்கிறவங்க நம்மளை பார்த்து என்ன நினச்சிருப்பாங்க அப்படின்னா, இவளுக்கு என்னப்பா இவ சூப்பராக இருக்கா, சொத்து பத்து நகையெல்லாம் வாங்கி குவிக்கிறா அந்த மாதிரி நினச்சிட்ருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்றது நம்மளுக்கு தான் தெரியும். ஆனால் இப்போ இந்த அறுபது நாளில் இதெல்லாம் உண்மையாகவே நடக்க போகுது, உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. ஆனால் உங்களோட எதிரிகள் உங்களோட வளர்ச்சியை தடுக்கணும் அப்படின்றதுக்காக உங்களோட மனசு கஷ்டப்படுற மாதிரி நிறைய பேசுவாங்க. அதெல்லாம் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க, அப்படியே தட்டி விட்டுட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டோம்ல, அவங்க பேசுகிறதெல்லாம் நம்மளுக்கு பாதிக்கவா போகுது. அதையெல்லாம் மூளை வரைக்கும் கொண்டுட்டு போகவே போகாதீங்க. இத்தனை நாள் தோல்வியே சந்திச்சுட்டு இருந்தவங்களுக்கு இனிமேல் வெற்றி தான். கெட்டவங்களை நம்மக்கிட்டேருந்து பிரிச்சிடும், இருள் வெளிச்சமாகும். தோல்வியாக நடந்துட்டு இருந்த எல்லாமே இனிமேல் வெற்றியாக நடக்கும். இதுதான் உங்களோட ஜென்ம ஜென்ம வெற்றிக்கான தொடக்கம். நம்ம கிரகத்தோட அதிபதி செவ்வாய் முருகப்பெருமானுக்கு உகந்தது. முருகப்பெருமானை எப்பயுமே நினச்சிட்டே இருங்க. ஓம் சரவண பவன் சொல்லிக்கிட்டே இருங்க. நூற்றி எட்டு வாட்டி உட்காந்து எழுதுங்க. முருகப்பெருமான் தான் உங்களை அப்படியே வந்து தூக்கி நிறுத்த போகிறாரு. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை, மறந்துடாதீங்க.
செவ்வாய்க்கிழமை தோறும் கண்டிப்பாக முருக வழிபாடு செஞ்சுருங்க. எப்பயுமே ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அடுத்து அறுபது நாள் நீங்கள் தான் ராஜா, நம்புங்க. இத்தனை நாள் என்னென்னமோ கிரகங்கள் மாறி இருக்கும். ஏதாவது ஒரு கிரகங்கள் நம்மளுக்கு நல்ல வழியை காட்டிடாதா அப்படின்னு நினச்சிட்டு நல்வழி காட்டிருச்சு. இத்தனை நாள் கஷ்டம் எல்லாமே தூள் தூளாக உடைய போகுது. இனிமேல் நல்லதாக இருக்கும். உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய கெட்டவங்களை ஸ்டார்டிங்லேயே பிரிச்சிடும். இனிமேல் நீங்கள் நல்லா இருப்பீங்க, நம்புங்க. முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். சிவாய நம. வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.